அஸ்ஸலாமு அலைக்கும். குர்ஆன் ஓதக்கூடிய முறைகள் பற்றிய வகுப்பு பாடம் தஜ்வீத் இன்னைக்கு எடுக்கும்போது அந்த ஹம்சாவுடைய பாடம் எடுத்தோம். அதாவது மஹாரிஜுல் ஹுரூஃப், எழுத்துக்கள் வெளிப்படக்கூடிய இடங்கள், அதில் ஹரூஃபுல் ஹல்க், தொண்டையிலிருந்து வெளிப்படக்கூடிய எழுத்துக்களில் முதன்மையாக வரக்கூடிய ஹம்சா. இந்த ஹம்சாவை பற்றிய பாடம் எடுக்கும்போது சில மாணவர்களுக்கு சந்தேகம், இந்த அலிஃப் மற்றும் ஹம்சா, அலிஃபும் ஹம்சாவும் ரெண்டும் இரண்டு உச்சரிப்பு. அலிஃப் வந்து மத்துடைய நிலையில் சுக்குன் செய்யப்பட்டு எந்நேரமும் வரும். ஹரக்கத் பெற்றது தான் ஹம்சா. ஹம்சா ஃபத்ஹா அ, ஹம்சா கஸ்ரா இ, ஹம்சா பம்மா உ. அப்போ அ இ உ இது வந்து தொண்டையினுடைய மிக தாழ்மையான தாழ்ந்த அடிப்பகுதியில் அக்சல் ஹல்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கிருந்து தெளிவாக வெளிப்படுத்தி தஹ்கீக் செய்து ஓத வேண்டிய ஒரு எழுத்து. ஹம்சாவை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டு வகைப்படுகிறது. ஒன்று ஹம்சத்துல் கத், இன்னொன்று ஹம்சத்துல் வஸ்ல். ஹம்சத்துல் கத் அப்படின்னு சொன்னால் எந்த நிலையிலும் அது உச்சரிக்கப்பட வேண்டும், அது தஹ்கீக் செய்யப்பட வேண்டும், அடித்தொண்டையிலிருந்து வெளிப்படுத்தி அதை ஓத வேண்டும். வசலுடைய ஹம்சாவை பொறுத்த வரைக்கும் அது இபித்திதா, அது தொடக்கத்தில் அது உச்சரிக்கப்படும். அது சேர்த்து படிக்கும்போது, இன்னொரு வசனத்தோடு சேர்த்து படிக்கும்போது அது ஹதுஃபு செய்யப்படும். உதாரணமாக வகாலு அல்ஹம்துலில்லா அப்படிங்கிறத நம்ம சேர்த்து படிக்கும்போது என்ன செய்வோம்? வகாலு அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் வந்து வசூலுடைய ஹம்சா. இதை வந்து அடையாளப்படுத்துவதற்காக நீங்கள் முஸ்ஹப் மதீனா போன்ற முஸ்ஹஃப்களில் அதனுடைய மேலே, அந்த ஹம்சாவுக்கு மேலே சிறுதாட்டு ஒரு சாது போட்டிருப்பாங்க. இப்போ அதனால் வந்து இப்போ மஹாரிஜுல் ஹுரூஃபில் தொண்டையிலிருந்து வெளிப்படக்கூடிய எழுத்துக்களில் ஹம்சா என்கிற எழுத்து அடித்தொண்டையிலிருந்து வெளிப்படுத்தி ஓத வேண்டும். அ இ உ எழுத்து சரியாக வெளிப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு வந்து சுக்குன் செய்து உச்சரிக்கணும். அதுக்காக உதாரணமாக சில வார்த்தைகளை கொடுத்துருந்தேன். இப்போது ய ஹுதூன, த ஹுதூன, ஜினாஹும், யலமூன, தலமூன, முஃமினூன, இது மாதிரி உள்ள வார்த்தைகள் பயிற்சி எடுக்கணும். என்னென்னா பெரும்பாலான காரிகளுக்கு கூட, குர்ஆன் ஓதக்கூடியவர்களுக்கு, மாணவர்களுக்கு இந்த ஹம்சாவுடைய விஷயத்தில் தவறுகள் ஏற்படுவதை பார்க்குறேன். இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட நம்ம மாணவர்களுக்கு இந்த சூரத்துல் காரியா சொல்லிக் கொடுக்கும்போது வமா அது ராக்க என்பதை வமாது ராக்க, வமாது ராக்க அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணிடுறாங்கன்னா ஹம்சா வந்து ஹதுவு செய்யப்படுது அல்லது உச்சரிக்காமல் போகப்படுது. அப்போது ஒமா அத்ராக, ஒமா அத்ராக மல் காரிஅ, இப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்தோம். அப்போ அதுக்காக தான் இன்றைக்கி வந்து இந்த முக்கியமான பாடம் என்பது இந்த ஹம்சாவுடைய உச்சரிப்பு, அது அடித்தொண்டையிலிருந்து வெளிப்படுத்தி ஓத வேண்டும். இந்த ஹம்சா சில இடங்களில் குர்ஆனில் தஸ்ஹீல் செய்யப்படும். அது வந்து இஸ்தித்னா, சில வசனங்களில் அது அந்த வசனங்கள் தனியாக ஒரு பாடமாக நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்போ இன்றைய பாடத்தில் மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது ஹம்சாவுடைய உச்சரிப்பு, அதை எவ்வாறு தெளிவாக தஹ்கீக் செய்து உச்சரிப்பது, வசூலுடைய ஹம்சாவை எப்படி உச்சரிப்பது என்பதை நம்ம பார்த்திருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.